வணக்கம் உறவுகளே. நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் நடக்கிற ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். பட் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சென்னையில் எப்படி பல்லாவரத்தில் ஃப்ரைடே மார்க்கெட் நடக்குதோ அதே மாதிரி நிறையா ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா Sunday market நடக்குது. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வேலூர் மார்க்கெட்டு. வேலூரில் நடக்கிற சண்டே மார்க்கெட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சண்டே மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி போகணும், அங்கே என்னென்ன பொருட்கள்லாம் இருந்தது, நம்ம என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சென்னையிலேருந்து வேலூருக்கு நம்ம ட்ரெயினில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி காலையில் ஆறரை மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நம்ம டிக்கெட்டை எடுத்துகிட்டு நம்ம ட்ரெயினுக்கு வந்து ஏறிட்டோம். பட் ரொம்ப நேரம் ஆகியுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் எடுக்கவே இல்லை. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த ஸ்டாஃபுங்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த ட்ரெயின் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதனால் வந்து எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் ட்ரெயின் எடுக்கிற மாதிரி தெரில. நமக்கும் வந்து டைம் ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ட்ரெயின் டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி கோயம்பேடு வந்துட்டோம். கோயம்பேடுலேருந்து பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலூருக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்க நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேயே இவ்வளோ டிவைஸ் இருக்குது, அப்போ கண்டிப்பாக சந்தையில் எக்கச்சக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக போனோம். பட் அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்குறது அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த சந்தை நடக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்குமா. இப்போ வந்து நம்ம இறங்கி இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு. நம்ம இங்கேருந்து அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸை பிடிச்சி தான் போகணுமா. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். காலையிலே நம்ம சாப்பிடல, ரொம்ப சீக்கிரமாக எழுந்துச்சி வந்துட்டோம். அதனால் சரி போகும்போது சாப்பிட்டு போயிடலாம், ஏன்னா ஷூட் பண்ண போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மட்டும்தான் இருந்துச்சு. இவங்க வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணின்னு சொல்லி வச்சாங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கோ இல்லை ஸ்மெல்லோ இல்லை டேஸ்ட்டோ இதில் எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது பிரியாணி கூட மேட்ச் ஆகவே இல்லை. அளவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா சொன்னாங்க. பட் ரேட்டு பிரச்சனை இல்லை. இந்த சிக்கன் பிரியாணிக்கு முட்டை கூட தரமாட்டாங்களாம். ஏன்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா இல்லை நம்ம நண்பர்கிட்ட கேட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் கூட இது பிரியாணி மாதிரியே தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இடத்த காலி பண்ணி அங்கேருந்து வந்துட்டோம். நானும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக நடந்து வந்துட்டு இருக்கோம். சந்தை இருக்கிற மாதிரியே தெரில. ஒரு வேளை மதியத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக நடந்து போனோம். அங்கே இருக்கிற ஒரு கடைக்காரர்கிட்ட கேட்டோம். அவர் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க, அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தை நடக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது. இங்கே நிறையா ப்ராடக்ட் இருந்தது. இந்த சின்ன பசங்க ஓட்டுற மாதிரியான சைக்கிள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் பைக்குக்கெலாம் வந்து தேவையான அந்த பேர் பார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தது. இங்கே அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புது புது டூல்ஸ்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக அந்த டூ வீலருக்கு தேவையான பேர் பார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவரு, ஸ்பேனரு அந்த மாதிரியான பொருட்கள் தான் நிறையா இருந்தது. நம்ம வந்து அதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு கடை இருந்தது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா லேமினேஷன் மிஷினு, அதுக்கப்புறம் டிவிடி பிளேயரு, ஸ்பீக்கர் அதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ வீலருக்கு தேவையான பேர் பார்ட்ஸ்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பல்லாவரம் சந்தையில் எப்படி எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வந்து தனியாக விற்பாங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான புது பொருட்கள் தான். அந்த நெயில் கட்டர், அதுக்கப்புறம் சிசரு, அந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. என்னடா அப்படின்னு பார்த்தா இங்கே இந்த காலேஜ் பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான புது புக்கெலாம் நிறையா இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக படிக்கக்கூடிய அந்த கதை புக்கு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கட்டாக வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணது கிடையாது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு தான். நெக்ஸ்ட் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்ட்ஸ், அந்த பைக்கு, எக்ஸலு, அதுக்கு தேவையான எல்லா பேர் பார்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கழட்டி போட்டு வச்சுருந்தாங்க. சீ சீட்டு, வீலு, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ நமக்கு அதெல்லாம் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக ஒரு கடை இருந்தது. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய், அதுக்கப்புறம் அருவா, மண்வெட்டி அந்த மாதிரியான பொருட்கள் தான் இருந்தது. என்னடா இது ஃபுல்லாகவே வந்து இந்த இரும்பு சம்மந்தமான பொருட்களாகவே இருக்கே, நம்ம தேடி வந்த பொருள் எதுவுமே பார்த்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு வித்தியாசமான சாம்சங் ஃபோன் இருந்தது, ஸ்லைட் டைப்பு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம், கீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேஞ்சு போய் தான் இருந்தது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியும் கிடையாது, டோரும் கிடையாது. இது கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த ஃபோன் இந்த ரேட்டுக்கு ஒர்த்தே கிடையாது. அதனால் நம்ம அங்கே வச்சிட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃபோன் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஒரு சில ப்ராடக்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம ரேட்டு கேட்டவுடனே வாங்க வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். அதனால் வந்துட்டோம். அடுத்ததாக இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ வீலர் தேவையான பேர் பார்ட்ஸு ப்ளஸ் கொஞ்சம் எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேடியோ ஒன்று பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து சேனல் மாற்றிக்கலாம். பின்னாடி வந்து நோக்கியா பேட்டரி போகிற மாதிரியான அமைப்பு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இது எவ்வளோன்னு கேட்டால் எழுபது ரூபா சொன்னாங்க. ஸோ இந்த ரேட் வந்து ஓகே தான், அதனால் நம்ம இதை வாங்கிட்டோம். அடுத்தது ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய நாணயங்கள், அதுக்கப்புறம் இந்த வாட்ச் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்கலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டோடைய தலை, அப்புறம் சங்கு, அந்த மாதிரிலாம் வீட்டுக்கு முன்னாடி மாட்டுவாங்கள்ல அந்த மாதிரியான இதில் வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த காரில் யூஸ் பண்ணுற ரேடியோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் வாட்ச் தான் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. பெரிய எவ்வளோ பெரிய தட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நிறைய கலெக்ஷன் இருந்தது வாட்சில். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்லாம் அவ்வளோ பிடிக்காது, அதனால் நம்ம அதை வாங்கலை. இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய ரேடியோ, மோட்ரு, அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டரு, அப்புறம் ஸ்டெபிளைசரு அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்து நமக்கு தேவையான மாதிரியான எந்த பொருளுமே இல்லை. அயன் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டெபிளைசர் இதே தான் இருந்தது. ஸோ நம்ம வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டிவி ரிமோட் இருந்தது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ரிமோட் வேணுமோ அதை நம்ம தேடி எடுத்துக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனுக்கு தேவையான பேனல் இருந்தது. இந்த பேனல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோக்கியா பிராண்டுக்கு மட்டும் கிடையாது, நிறைய இந்த சைனா மொபைலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான மொபைலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேனல் இருந்தது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைனா மொபைலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே இருந்தது. அந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் ஐபேடோடைய சார்ஜர் ஒன்று இருந்தது. ஸோ இது ரேட்டு கேட்டோம், செவன்ட்டி ருபீஸ் தான் சொன்னாங்க இதுவுமே. இப்போ இது வந்து நமக்கு தேவை அப்படின்றதுனால நம்ம இதை வாங்கிட்டோம். இப்போ என் கையில் இருக்க இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மவுத் ஆர்கன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய படத்தெல்லாம் நிறைய ஹீரோக்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க பாட்டு பாடுற மாதிரி. அடுத்தது இந்த ஒயர் ஹெட்செட் இதுவும் பார்த்தோம். பட் இது நமக்கு தேவைப்படல, அதனால வச்சிட்டோம். சரி, நம்ம அப்படியே மூவ் பண்ணி வந்துட்டே இருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து வந்தோம். நம்ம பலவாரம் சொன்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு தேவையான பொருட்கள் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்குன்னா டூ வீலருக்கு தேவையான பேர் பார்ட்ஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சந்தைக்கு வரலாம். ஏன்னா ஒரு கடை இல்லைனாலும் இன்னொரு கடையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தேவையான பொருள் கிடைக்கும். அந்த அளவுக்கு கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் விற்கிற ஒரு கடையை பார்த்தோம். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கரு, இண்டக்ஷனு அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளே இருக்கிற ஃபோனெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ தான் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் கிடைச்சிது. இது ஃபோனுன்னு நினச்சி தான் எடுத்து பார்த்தோம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தது. பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ்ன்னு சொல்லி மென் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்னடா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் பிசி. இது வந்து விண்டோஸில் தான் ரன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான நிறைய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்துக்கலாம். நம்ம மெயில் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து எக்ஸல் யூஸ் பண்ணுறது, அது எல்லாமே இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லை, அதனால் நம்ம அப்படியே வச்சுட்டோம். அடுத்ததாக இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கான சார்ஜரு, பேட்டரிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மினி எம்பி த்ரீ பிளேயர் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே டேமேஜ் ஆன மாதிரி தான் இருந்தது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே தேரல, அதனால் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் ஷார்ட் கில்லர் வச்சுருந்தாங்க. மொபைல் கடையெல்லாம் இதை வச்சு யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் என்ன இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கறதுக்காக வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புது பேட்ரிஸ், அதுக்கப்புறம் வந்து நெக் பேண்டு, ப்ளூடூத்து அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோனு தனியாக பார்த்துருக்கோம், மினி டிவி தனியாக பார்த்துருக்கோம். பட் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நான் இது வரலும் பார்த்ததே இல்லை. நான் இங்கே தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. ஸோ இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தெரில. டிவி பார்த்துக்கிட்டே ஃபோன் எடுத்து பேசலாம் அந்த மாதிரியா, இல்லை வீடியோ கால்லாம் ஏதாவது பேசலாம் அந்த மாதிரி ஏதாவது கான்செப்டாக என்னன்னு தெரில. ஆனால் பார்க்க நல்லா இருந்தது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரியான கான்செப்ட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்க நல்லா இருந்தது. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அந்த பேக்கேஸ், ஃபோனுடைய பேக்கேஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்குக்கு தேவையான பொருள்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ என் கையில் இருக்க இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மு போடுற ஆப்ஷன் இருந்தது. ஸோ என்னடா அப்படி சொல்லி செக் பண்ணி பார்த்தா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ்ஸும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு கார்லலாம் வந்து கனெக்ட் பண்ணிட்டா நம்ம பைக் எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஜிபிஎஸ் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹோம் தேட்டரு, அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் அதெல்லாம் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பைக்குக்கு தேவையான லைட்டு, அந்த சைடு இண்டிகேட்டர், அதுக்கப்புறம் ஹெட்லைட் அந்த மாதிரி எக்கச்சக்கமாக வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக் பேண்ட் அதெல்லாமே புதுசு வந்து கவரில் போட்டு வச்சு விற்றுருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்க உட்காந்து இடத்துல வந்து எக்கச்சக்கமான ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் விற்றுருந்தாங்க.
ஸ்டாப்லாம் கிடையாது, வெறும் வாட்ச் மட்டும் தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று இருந்தது. இந்த நோக்கியா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. பட் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை, கேட்டால் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இதை வாங்கிட்டு போய் ஒர்க் ஆகலைன்னா நமக்கு இது வேஸ்ட்டு தான். ஆனால் நம்ம இதை வாங்கலை, வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் லாஸ்ட்டு கடை. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடையே கிடையாது. நம்ம ஃபைனலாக ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் பார்ட்ஸ்லாம் தேவையான பொருட்கள், அது பைக்குக்கு தேவையான பொருட்கள் தான் வச்சுருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவு கிடையாது. பல்லாவரம் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்கும். ஆனால் எலக்ட்ரானிக் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பைக்குக்கு தேவையானது அந்த மாதிரியான பொருட்கள் தான் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம சேனலில் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் ஏமாற்றம் தான். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதை விட ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டோம். அதிகபட்சமாக அது ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி தான் ஷூட் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எசிக் ப்ரோ சொன்னார், இங்கே வேலூர் கோட்டை போய் பார்க்கலாம், அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் வந்து பக்கத்துலேயே இருந்ததுனால நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது மனுஷன் பயங்கரமாக வாழ்ந்துருக்காருங்க. ஸோ இங்கே வந்து நிறைய அந்த மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் யூஸ் பண்ண நிறைய பொருட்களை வந்து காமிச்சாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வெடி மருந்துலாம் போட்டு எடுத்துகிட்டு போவாங்களாம். ஏன்னா வந்து மற்ற பொருட்கள் எல்லாம் வெடி மருந்து போட்டால் வந்து டேமேஜ் ஆகிடும் அப்படின்றதுனால இந்த இதில் போட்டு எடுத்துகிட்டு போவாங்களாம். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பீரங்கி. ஸோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பீரங்கிக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு போட்டு பின்னாடி ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ அந்த குண்டு வந்து போய்ட்டு எதிரிகளை தாக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி இதெல்லாம் மோல்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இது ஃபுல்லாகவே இரும்பு தான், இரும்பாலே செஞ்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல் குண்டு இருந்தது. அந்த பீரங்கியில் போடுற மாதிரியான இரும்பு குண்டு இல்லாமல் ப்ளஸ் அந்த கல் குண்டும் வச்சு போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பொருள் இருந்தது. இங்கே நிறையா அந்த மன்னர் காலத்தில் யூஸ் பண்ண நிறையா பொருட்களை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருந்தது. ஸோ அந்த கல்வெட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்ட மன்னர்களை பற்றின நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பயன்படுத்தின அந்த கல் குண்டுகள் அது எந்த வருஷம் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரங்கி ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பீரங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ இது ஃபுல்லாக வந்து வெடி மருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இரும்பு குண்டு இதில் வச்சுட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரியை வச்சு பற்ற வைப்பாங்க. அது மூலயமா நெருப்பு உள்ளே போயிட்டு அந்த ஃபயர் ஆகி அதுக்கப்புறம் அந்த குண்டு போயிட்டு வந்து எதிரிங்க மேலே தாக்கும். ஸோ அந்த மாதிரியான கான்செப்டில் தான் இது ஒர்க் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சில இடத்துல வந்து பர்மனெண்ட்டாக வச்சுருவாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து போர் நடக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னும் போது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இது ஃபுல்லாகவே இரும்பில் செஞ்சது.
இப்போ வரலுமே பாருங்கள், பதினேழாம் நூற்றாண்டில் யூஸ் பண்ண ஒரு பொருள் இப்போ வரலுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே ஆகலை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டையை அந்த சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற மதில் சுவரில் எல்லாத்துலேயுமே ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹோல்ஸ் இருந்தது, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹோல்ஸ் இருந்தது. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஹோல்ஸ் இருக்கிற சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை பாதுகாக்கிற வீரர்கள்லாம் இருப்பாங்க. அந்த மூணு ஹோல்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கோட்டைக்கு ஏதாவது ப்ராப்ளம், அந்த மன்னருக்கு ஏதாவது ப்ராப்ளம்னும் போது இந்த மூணு ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அம்புகளை ஒவ்வொரு திசையாக வந்து செலுத்துவாங்க. ஆனால் வந்து ஆப்போசிட் சைட்லேயும் வந்து இந்த மாதிரியான பெரிய ஹோல்ஸ் இருந்தால் அவங்க அனுப்புகிற அம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோல்ஜர்ஸ் மேலே பட்டுரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தனியாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கல்லை எப்படி பர்ஃபெக்டாக கட் பண்ணி எப்படி இப்படிலாம் வந்து வைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும். ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர மாதிரியான வழி இருக்கும். இந்த கோட்டையை சுற்றி இருக்கிற தண்ணியில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முதலைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். எதிரிகள் வந்து ஈஸியாக கோட்டைக்குள்ளே வர முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குரங்குகள்லாம் இருந்தது. அந்த குரங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சாப்பாடோ இல்லை தண்ணியும் இங்கே வசதியே கிடையாது. அது அங்கே வர நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி தான் குடிக்கும். நம்ம வரும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து அந்த குரங்கு எப்படி பிடுங்கி குடிக்குது பாருங்க. ஸோ ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாகவே இருந்தது. பட் அந்த குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி கீழே ஊற்றிடுச்சு. அந்த குரங்கு குடிக்கிறத பார்த்துட்டு இன்னும் நிறைய குரங்குகள்லாம் வந்துடுச்சு. அந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. அதுவும் வந்து எந்த குரங்குமே வந்து சரியாக குடிக்கல. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருந்த ஒரு வாட்டர் பாட்டிலில் இருந்து தண்ணி எடுத்து கொடுத்தோம். பட் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஊற்றிடுச்சு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற கண்டெய்னர் இருந்தது. அந்த கண்டெய்னரை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதில் தண்ணி ஊற்றி வச்சோம். அது எல்லாமே குடிச்சுது. பட் இதில் இருக்க அந்த குரங்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதோ இல்லை தண்ணி குடிக்கிறதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடமே கிடையாது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். ரிட்டன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசமான பொருள் ஒன்று இருந்தது. ஸோ இந்த ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ திருவிழாக்கள்லாம் இதை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்ஃபோன் எடுத்து காதில் மாட்டிட்டா இது வந்து ரோபோ வந்து ஜோசியம் சொல்லும். ஸோ கம்ப்யூட்டர் ஜோசியம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இதில் தான் வரும். பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த ஒரு டிவைஸை நான் பார்க்குறேன். எங்கள் ஊர் திருவிழாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொருள்லாம் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது ரூபா காசை கொடுத்து நம்ம அந்த ஹெட்ஃபோனை மாற்றிட்டா அது வந்து ஜோசியம் சொல்லும் நமக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.